ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் வந்து கதிர். இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராம் இயற்கை விவசாய தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க வந்து என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மாடு, நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழியில் வந்து கருங்கோழி வச்சுருக்குறாங்க. அது போக தென்னந்தோப்பு, வாழை எல்லாமே வச்சுருக்குறாங்க. அது போக மாந்தோப்பு அந்த மாதிரியும் சொல்லலாம். அவ்வளோ பெருசாக வச்சுருக்குறாங்க. பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், என் பேர் விஜயலட்சுமி. எங்கள் தோட்டம் இருக்கிறது வந்து உளுப்படிப்பாறை, கல்லிடைக்குறிச்சி பக்கத்தில் இருக்கிற உளுப்படிப்பாறைங்கிற கிராமத்தில் இருக்குது. எங்ககிட்ட ஒரு 24 ஏக்கர் இருக்குது. இதில் நாங்கள் பல பயிர் சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கோம். எங்ககிட்ட தென்னை இருக்குது, மா இருக்குது, நெல்லி இருக்குது, இப்போ கடலை போட்டிருக்கோம், வாழை இருக்குது, உளுந்து இருக்குது, நெல் போட்டிருக்கோம். கடலைக்கு உடையில் கம்பு, துவரை, தட்டைப்பயிறு இதெல்லாம் ஊடு பயிராக போட்டிருக்கோம். இந்த மாதிரி பல பயிர் சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ ஒரு 3 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். எனக்கு இயற்கை விவசாயத்தை பற்றி ஒன்றும் தெரியாமல் தான் வந்து ஆரம்பித்தேன். ஆனால் நாங்கள் பண்ணுறது ஜீரோ பட்ஜெட். அதாவது எங்கள் கிட்ட நாட்டு மாடுகள் இருக்குது. அந்த நாட்டு மாடுகள்லேருந்து வர சாணி, கோமியம் அதை வச்சு எங்களோட இதை உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு தேவையான இடுபொருளை உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். அது போக கழிவு மீனை வாங்கிட்டு வந்து மீன் அமிலம் தயாரித்து இடுபொருளாக கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் எனக்கு பெரிய இதுவாக இருக்கிறது வந்து என்னோடய மார்க்கெட்டிங் தான். ஏன்னா கொஞ்சமாக இது பண்ணும்போது மார்க்கெட்டிங் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதே இது நிறைய இப்போ நெல்லுன்னா ஒரு 1000 கிலோ வரும்போது அதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை விற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நாங்கள் பண்ணுறது ஃபுல்லாகவே பாரம்பரிய நெல் வகைகள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ போட்டிருக்கு, இப்போ எங்ககிட்ட இருக்கிறது வந்து ஜீரக சம்பாவும் கருப்பு கவுனியும் இருக்குது, நெல்லாக இருக்குது. அதை விற்க வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. நான் டோட்டல் அமௌண்ட்டாக எடுக்க மாட்டேங்காங்க. 2000 கிலோ அந்த மாதிரி இருக்கும்போது எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எடுக்க மாட்டேங்காங்க. இதுதான் பெரிய ட்ராபேக். மிச்சப்படி கல்டிவேஷன், அதாவது அது வளர்க்குறது வந்து எனக்கு அவ்வளோ சிரமமாக தெரியல. அதை விற்கிறது தான் பெரிய சிரமமாக இருக்குது. கடலை இருக்குது, இது 120 நாள் பயிர். இது கூட கம்பு போட்டிருக்கோம். கம்பு எதுக்கு போட்டிருக்கோம்னா, ஒரு ரேஷியோவில் போட்டேன்னா, கம்பும் கடலையும் ஒரு ரேஷியோவில் போட்டேன்னா கடலைக்கு உண்டான நோய் தாக்குதல் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு ஒரு இதில் படித்தேன். அதனால கம்பை வந்து சைடில் வரப்போகிறமா இது பண்ணி விட்டுருக்கோம். நடுவில் பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிரும் துவரையும் இருக்கும். அது வந்து ஊடு பயிராக போட்டிருக்கோம்.
இது போக இதில் இது போட்டோம், சூரியகாந்தி விதை வாங்கி போட்டோம். ஆனால் அதில் எதுவுமே முளைக்கல. அது வந்து நோய் இது பூச்சி கட்டுப்பாட்டுக்காக பண்ணது இதெல்லாம். ஸோ எங்களுக்கு உண்டான இதை வச்சு பூச்சி கட்டுப்பாடு பண்ணும்போது இதுக்கு தேவையான அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் அடிக்காமல் எங்களால் நோயை தாக்குதலை கம்மி பண்ண முடியுது. இதுக்கு தேவையான பூச்சி மருந்துன்னா நாங்கள் வந்து பத்திலை கஷாயம், வேப்பிலை அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். இது போக இந்த பக்கம் வாழை இருக்கும், அந்த ஓரமாக உளுந்து போட்டிருக்கோம். எல்லாமே இயற்கை முறையில் தான் இந்த தோட்டத்தில் நடந்துகிட்ருக்கு. ஸோ எங்களுக்கும் இது வந்து லேர்னிங் ப்ராசஸ் தான். யாரும் வந்து நாங்கள் இது வந்து இதை பற்றி இப்போ தான் ஒவ்வொருத்தர்கிட்டையாக கற்றுக்கிட்டு நிறைய ஈஷா ஓட அக்ரி மூமெண்ட் வந்து எங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணுது. அவங்களோட வீடியோஸ் பார்த்து தான் நான் கற்றுக்கிறேன் நிறையா. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு போட்டுட்டு வர்றது தான். இங்கே பார்த்தீங்கன்னா தென்னை கூடையில் ட்ரென்ச் மாதிரி தோண்டி அதுக்குள்ளே மட்டையை உள்ளே போட்டுட்ருக்கோம். ஸோ இதனால ஒரு 3 விதமான யூஸ் இருக்குது. ஒன்று, அந்த மட்டை மக்கி போகுது. ஸோ எங்களுக்கு தேவையான உரம் கிடச்சிருது. அது போக தண்ணியும் ஒவ்வொரு இடத்துல பாய்ச்சறதுக்கு ஈஸியாக இருக்குது. மழைநீர் சேகரிப்பாகவும் யூஸ் ஆகுது. இது வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்குது. இது தென்னை கூடையில் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு ஒரு ஃப்ரெண்டு ஐடியா கொடுத்தாரு. அதை ஃபாலோ பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மிச்சப்படி கடலைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் இருக்கும், ரெயின் ஹோஸ் போட்டிருக்கோம். அதனால் தண்ணி கொஞ்சம் எங்களுக்கு தண்ணி பற்றாக்குறையை கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியுது. இயற்கை விவசாயம்னு ஏன் ஆரம்பித்தேன்னா பார்த்தீங்கன்னா நஞ்சில்லாத உணவு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அது போக தேவையில்லாத கெமிக்கல்ஸ் அதெல்லாம் சேர்த்து இது பண்ணுறாங்க, மண் வளம் மோசமாக போகுதுங்கிறதுனால ஆரம்பிச்சது. ஜஸ்ட் ஒரு லேர்னிங் கர்வ் தான் வச்சுக்கோங்களேன். எல்லாமே இப்போ தான் ஒன்று ஒன்றா ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் தான். போட்டு பார்த்தோன்னா இது வருதா, இது எப்படி வருது, இது வந்து இப்படி நோய் வந்துச்சுன்னா இதை எப்படி கட்டுப்படுத்தணும், எல்லாமே ஒவ்வொருத்தர்கிட்டயா கேட்டு ஆலோசனை கேட்டு அவங்களோட ஹெல்ப் மூலமாக நாங்களோட ட்ரையல் அண்ட் எரரில் இப்படி பண்ணால் இது பெட்டராக வருது, இப்படி பண்ணால் இப்படி பெட்டராக வருது அப்படிங்கிறது தான் கற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ நான் ஒன்றும் எக்ஸ்பர்ட்டெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு கற்றுக்கிற ஆரம்பிச்சிருக்கிற நான் ஒரு எல்கேஜி யூகேஜியில் இருக்கிறவன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கை விவசாயியில், அவ்வளோதான். ஸோ இதுதான் என்னோட இது வரைக்கும் உண்டான ட்ராவலோட இது.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு 4 பேர் வச்சு தான் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து இப்போ வந்து அவங்ககிட்டயும் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எந்த ஊர்ண்ணே நீங்கள்?
உருப்படிப்பாறை.
எப்படி இயற்கை விவசாயம் எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க?
இயற்கை விவசாயம் இப்போ பார்க்க போகிறதா இப்போ 5 வருஷம் ஆச்சு.
5 வருஷம்.
அதுக்கு முன்னே கெமிக்கல் எல்லாம் போட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ 5 வருஷம் ஆச்சு இயற்கை விவசாயத்தில் இறங்கி. அப்புறம் நாங்கள் ரொம்ப மகசூல் கிடைக்கும்னு நினைக்கல, எல்லா மக்களும் நல்லா இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு கிடைச்சது போகணும்னு சொல்லி எல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஃபுல்லாக ஆர்கானிக் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கெமிக்கல் சம்மந்தப்பட்டது கிடையாது. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் லாபம் தான், லாபம்னு ரொம்ப சொல்ல முடியாது. எங்களுக்கு மீடியமாக உள்ள வருமானம் கிடைச்சிட்டு இருக்கு.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. பேர்?
என் பேர் சண்முகம்.
உங்களுக்கு எந்த ஊர்ண்ணே?
இந்த ஊர் தான்.
அவர்
எல்லாமே எங்கே
ஆமாம், தோட்டத்தில்
தோட்டத்துக்குள்ளே தான் இருக்கார்.
தோட்டத்துக்குள்ளே தான்.
இங்கே இங்கே தான் உட்காந்துருக்கோம்.
சரி, ஓகே. உங்களுக்கு எத்தனை வருஷமாக அந்த இது பண்ணிகிட்ருக்கீங்கண்ணே?
இதே 5 வருஷம் தான் இருக்கும்.
5 வருஷமாக தான் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம்.
என்னோடய சித்தப்பா இங்கே மேனேஜராக இருக்காங்க. இவங்க எசக்கியம்மா தோட்டத்தில் இருக்காங்க. அவங்க 2 பேரும் ஏற்கனவே நீங்கள் பார்த்துட்டீங்க, ராஜேஷ், சண்முகம். இவங்க எல்லோரும் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னோடய விவசாய இதில் எனக்கு உறுதுணையாக இருக்கிறவங்க இவங்கெல்லாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு எதுவும் தேவை இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்க நம்பர் கொடுத்துருக்குறேன்.
வணக்கங்க, என் பேர் விஜயலக்ஷ்மி. உளுப்படிப்பாறையில் ஸ்ரீராம் தோட்டம்னு எங்கள் தோட்டத்தை இது எங்கள் தோட்டம். உளுப்படிப்பாறையில் ஸ்ரீராம் தோட்டம். இது ஒரு 25 ஏக்கரில் ஒருங்கிணைந்த பண்ணையாக உருவாக்க ஆரம்பம். இதில் பல விதமான பயிர்கள் பண்ணணும்னு ஆசை உண்டு. அதனால் அதுக்குண்டான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். நெல் இருக்குது, நெல் போடுறோம். அது போக கடலை, உளுந்து, பல பயிர் சாகுபடி பண்ணணும்னு ஆசை. அது போக மா இருக்குது, தென்னை இருக்குது, நெல்லி இருக்குது, கொய்யா இருக்குது. இப்போ கிழங்கு போட்டிருக்கோம், கப்பக்கிழங்கு போட்டிருக்கோம், மஞ்சள் போட்டிருக்கோம், தென்னைக்கு உடுப்பயிராக வாழை இருக்குது. இந்த மாதிரி பலவித பயிர்கள் செஞ்சு ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி உருவாக்கணும்னு ஆசை. நாட்டு மாடு வளர்க்குறோம், நாட்டு கோழி வளர்க்குறோம். இதெல்லாம் இணைந்து ஒருங்கிணைந்த பண்ணையாக கொண்டுட்டு வரணும்னு முயற்சி செஞ்சு கொண்டிருக்கோம். இப்போ வந்து கொஞ்சம் மழை இந்த தடவை தட்டுப்பாடுனால கம்மியான இடம்தான் சாகுபடி செய்ய ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரு அரௌண்டு 2 ஏக்கரில் கடலை இருக்குது, 2 ஏக்கரில் கருங்குருவை போட்டிருக்கு நெல். கிட்டத்தட்ட இப்போது 90 நாள் கிட்ட ஆகுது. இன்னும் ஒரு மாதம் இருக்குது கடலை சாகுபடி பண்ணுறதுக்கு. நெல் இன்னொரு 15 நாள் 20 நாளில் சரியாகும்னு நினைக்கிறேன். இதுக்கு நாங்கள் இது வந்து என்னோடய ரொம்ப நாள் கனவுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக இது பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்திருக்கேன். என்னோடய லைஃப்பில் என் பசங்க படிப்புக்கு போனதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து இங்கே செட்டில் ஆகணும், ஒரு கிராமத்தில் வந்து இருக்கணும், ஒரு விவசாய தோட்டம் மாதிரி ஒன்று உருவாக்கணும் அப்படிங்கிற ஆசை உண்டு. அதனால் இது வாங்கி இப்போ 8 வருஷம் ஆகுது. கிட்டத்தட்ட இப்போ 5-6 வருஷமாக இதுக்குள்ளே தான் இருந்துகிட்ருக்கோம். கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், எப்படி அந்த சிட்டி லைஃப்பை விட்டுட்டு இங்கே வந்து இருக்கிறேன்ட்டு. பட் இதில் இருக்கிற அமைதி வந்து அதில் இல்லைன்னு நான் என்னோடய அபிப்பிராயம். நிறைய இது அங்கே கிடைக்கும் ஒத்துக்கிறேன். ஆனால் இதில் இருக்க அந்த அமைதியான சூழல், இயற்கை ரசிக்கிறது, இது அதெல்லாம் சிட்டியில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனாலன்னு சொல்லலாம். அது போக எனக்கு இந்த லைஃப் பிடிச்சிருக்கு. மாடு, கன்று, தோட்டம், துறப்பு, அதில் இருக்கிறது அந்த லைஃப் வந்து எனக்கு தேவைன்னு பட்டது, அதனால வந்தது.
இயற்கையாக விவசாயம் பண்ணணும்னு ஆசை வந்தது. ஏன்னா நம்ம பெருசாக சம்பாதிக்கணும்னு ஆசை இல்லை. ஸோ நம்மளால் முடிஞ்சது இயற்கையாக விவசாயம் பண்ணுவோம், எப்படி வருதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு பல இது அனுபவங்களை இது கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பித்தோம். இப்போ கிட்டத்தட்ட 4 வருஷமாக முழுசுமாக எங்கள் தோட்டம் வந்து இயற்கையாக விவசாயம் தான் நடந்துகிட்ருக்கு. நாட்டு மாட்டிலேருந்து வர கோமியம், சாணி, அதை வச்சு பஞ்சகவ்யம் தயாரிக்கிறது, ஜீவாமிர்தம் தயாரிக்கிறது, கழிவு மீனை வாங்கிட்டு வந்து மீனமிலம் தயாரிக்கிறது, இந்த மாதிரி அதெல்லாம் சேர்த்து எங்கள் வயலுக்கு உரமாக போடுறது, அது போக சாணி அடித்து இப்போ உரமாக போடுறது, இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. மிச்சப்படி வேறு எதுவும் வெளியிலேருந்து கடை உரம் எதுவும் கிடையாது. ஃபஸ்ட்டு எல்லோரும் கொஞ்சம் சிரித்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. இந்த தடவை இவ்வளோ தண்ணி கஷ்டத்துலேயும் கொஞ்சம் சமாளிக்க முடியுதுன்னா அது இந்த கெமிக்கல் உரம் போடாததுனால தான் நினைக்கிறேன். அது போக மூடாக்கு நிறைய மண்ணை கவர் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய குப்பை குழுவம் இருக்கும் எங்கள் தோட்டத்தில். க்ளீனாலாம் உழுது போட்டிருக்க மாட்டோம். இதனாலேயே கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எங்களால் காப்பாற்ற முடியுதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த தடவை கிட்டத்தட்ட 6 மாதமாக மழையே கிடையாது. ஸோ இதெல்லாம் ஒரு ரீசன்னு நானாக எனக்கு தோன்றது.
தண்ணி எப்படி பாய்க்கிறீங்க? சொட்டு நீர் போகிற மாதிரி தெரில. தண்ணி எப்படி பாய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க எல்லாத்துக்கும்?
எல்லாமே கால் பாசானம் தான் பார்த்தீங்கன்னா. ஆமாம், எனக்கு என்னமோ அந்த சொட்டு நீர் மேலே அவ்வளோ நம்பிக்கை இல்லை. ஏன்னா அது மேலே மேலே தான் படுது, உள்ள வரைக்கும் போகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம். ஸோ எனக்கு ஃபுல்லாகவே கால் பாசனம் தான். தண்ணி ஒரு நேராக போகாதுன்னு தான் அப்படி தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறோம் நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோன்னா, அந்த வாய்க்காலில் நிறைய செடி நட ஆரம்பிச்சிருக்கோம். அதில் அப்படியே வளைஞ்சாலும் அந்த செடியும் அதிலேருந்து பல இது பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நிறைய இடத்த உழாமல் இருக்கணும். ஸோ அந்த காலில் நிறையா வாழை வைக்கிறது, கிழங்கு வைக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது பயிர் வகை போடுறது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா எதிர்த்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா துவரை போட்டிருப்போம் காலில் ஃபுல்லாக. ஸோ அந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ என்னையோட கான்செப்ட் வந்து உலரதை குறைக்கணுங்கிறத ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். So end of the day நிறைய இந்த மரம் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய ஃப்ரீயாக மரம் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி டிம்பர் ட்ரீஸ் வந்து நிறைய உள்ளே இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட 500 மரம் உள்ளே வச்சுருக்கோம். அந்த மாதிரி நிறைய கொண்டுட்டு வர்றதுனால கால் பாசனம் தான் பெட்டராக தெரியுது. அது கால்லையே வேறு அதுக்கு செப்பரேட்டாக தண்ணி பாய்ச்ச மாட்டோம், போகிற காலில் அதில் தண்ணி எடுத்துக்கும். அந்த மாதிரி கான்செப்டுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அது போக தென்னை மரத்துக்கு பார்த்திங்கன்னா இது போட்டிருக்கோம், ட்ரென்ச் எடுத்திருக்கோம். 2 லைனுக்கு நடுவில் ட்ரென்ச் எடுத்ததுனால அதில் அந்த ட்ரென்ச்சுக்கு பக்கத்தில் வாழை வச்சுருப்போம்.
ஸோ ட்ரென்ச்சில் தான் தண்ணி போகும், காலில் போகாது. ஸோ ட்ரென்ச்சில் போடும்போது ட்ரென்ச்சுக்கு மேலே ஃபுல்லாக மட்டையை போட்டுருவோம். ஸோ தண்ணியும் எவாப்ரேட் ஆகிறது குறையும். தண்ணி வந்து இந்த வெயில் காலத்தில் கிட்டத்தட்ட 10 நாள் 15 நாளுக்கு ஒரு தண்ணி கொடுத்தாலே தாக்குப்படி ஆகுது. இதெல்லாம் நாங்களாக ட்ரை பண்ணுறது, எது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்து எரர் அண்ட் ட்ரையல் மெத்தட் தான். ஒரு இதில் ட்ரை பண்ணணும், இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஃபைன், இல்லைன்னா அடுத்தது மாற்றுறது, இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு.
இப்போ இந்த கடலைக்கு நோய் வந்தால் அதுக்கு மருந்துன்னு ஒன்று இருக்கும்ல?
ஆக்சுவலாக நாட்டுக்கடலை தான் போடுவேன். அதை சுற்றி கம்பு போட்டிருப்பேன் பார்த்தீங்கன்னா. ஆக்சுவலாக இந்த தடவை கம்பு நிறைய போட்டது தண்ணி பற்றாமல் முளைக்கலை, இல்லைன்னா நிறைய கம்பு போடுவேன். ஸோ கம்பு கடலையும் ஒன்றா போடும்போது அதுக்குண்டான நோய் வந்து கிட்டத்தட்ட 80% வராது கடலைக்கு. அது போக அப்படி அடித்ததுன்னா வேப்பெண்ணெய், வேப்பங்கொட்டை கரைசல் இதுதான் போடுறது. வேறு அதுக்கு ஸ்பெஷலாக நிறையெல்லாம் அதுக்கு எங்கள் பயிரை ஆக்சுவலாக இயற்கையில் ஃபஸ்ட்டு வருஷம் தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். அப்புறம் கொஞ்சம் இந்த பூச்சி தாக்குதல் வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு.
இப்போ அந்த இது வந்து உங்களுக்கு இவ்வளோ ஏக்கர் வைக்கணும், எனக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எப்படி தோணுச்சு வைக்கணும்னு?
இல்லைங்க, எனக்கு வந்து நிறைய மரங்கள் வைக்கணும்னு தான் ஆசை. ஸோ இப்போ இங்கே இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா விதவிதமான மரங்களை கொண்டுட்டு வந்து வச்சுருப்போம். கொண்டுட்டு வந்து உருவாக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நாகலிங்க மரத்துலேருந்து, உத்ராட்ச மரத்துலேருந்து என்னெல்லாம் வித்தியாசமான மரங்கள் இருக்கோ எல்லாமே கொண்டுட்டு வரோம். கொண்டுட்டு வந்து எனக்கு ஆக்சுவலாக அந்த மாதிரி தோட்டம் தான் ஆசை உண்டு தவிர வேறு அது போக இருக்கிற மாமரம் எல்லாமே பழைய காலத்து மாமரம் தான். எதுவுமே இமாம் பசந்து அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப கம்மி தான். எல்லாமே பழைய காலத்து மாமரம் தான் இருக்கும். ஸோ அந்த வித்தியாசமான இதுதான் என்னோட ஆசை. அதனால் அப்படி தான் இருக்கணும்னு யோசிப்பேன். நிறைய நாட்டு நெல்லி மரம் உண்டு, நாட்டு நவா மரம் உண்டு. இதெல்லாம் அப்படியே இருந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை உண்டு. அது
அதாவது நேரடியாக, அதாவது இப்போ நீங்கள் தேங்காவை எடுத்துக்கிட்டாலும் நேரடியாகவே சேல்ஸ் பண்ணுறீங்களா, இல்லைன்னா ஒரு மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
தென்னை மரம் வந்து ஒரு 700-800 தென்னை மரம் இருக்குங்க. ஸோ அவ்வளோத்தையும் நேரடியாக மார்க்கெட்டிங் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. ஸோ அதனால் இப்போது ஒரு 80% 90% வந்து கொடுத்துருவோம். அது போக மிச்சது அதுவாக விழுற தேங்காய் கருப்பட்டி அதெல்லாம் பண்ணி போட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்து விற்கிறது உண்டு. அதுக்கு ஆக்சுவலாக மார்க்கெட்டில் நல்ல இப்போ இது வருது, கொஞ்சம் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க எங்களோட தேங்காய் எண்ணெய் நல்லா இருக்குது அப்படின்ட்டு ஃபீட்பேக் வந்து. ஸோ அதெல்லாம் வித்தியாசமாக ட்ரை பண்ணுறது. ஆனால் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு என்னால் முடியிறது ஒரு மாதத்துக்கு ஒரு 20 லிட்டர் விற்கிறது மேக்ஸிமம், அவ்வளோதான் முடியும். தவிர அது வந்து மார்க்கெட்டிங்கில் ரொம்ப ஈடுபாடாக பண்ணணுன்னா மிச்சதில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியலைங்க. ஸோ ஏதாவது ஒன்று தான் பண்ண முடியும், எல்லாத்தையும் நம்மளே பண்ணணுங்கிறது. இது போக ஆஃபீஸ் வேலை வேறு பார்க்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், இது தோட்டம் எல்லாத்தையும் என்ன மேனேஜ் பண்ணணும். இவ்வளோ பண்ணும்போது மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ என்னால் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறது அந்த மாதிரி கொடுக்குறதோட சரி.
அதாவது இப்போ ஒருங்கிணைந்த பண்ணையில் மாடு பிடிக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
மாடு வந்து எங்கள் பாட்டிக்கிட்ட மாடு இருந்தது. ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்தே மாடு வளர்க்கணும்னு ஆசை உண்டு. ஸோ அதனால அது ஆட்டோமேட்டிக்காக மாடு வந்து ஃபஸ்ட்டு வந்தது தோட்டம், அடுத்து மாடு.
மாடு பிடிச்சிருக்கீங்க. இப்போ இந்த நாட்டு மாடு தானே ஃபுல்லாக இருக்குது?
ஆமாம், இது ஃபுல்லாக நாட்டு மாடு.
இப்போ நாட்டு மாட்டு சாணம் தான் உரத்துக்கு பவரு, மற்ற மாட்டுக்கு வந்து சாணம் வந்து பவர் இல்லைன்னு சொல்கிறாங்க, அது உண்மையா? அது எப்படி?
ஆமாங்க, அப்படி தான் ஐயாலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கான்செப்ட் படி தான் இது. ஆக்சுவலாக எங்கள் மாட்டில் நாங்கள் பாலே கறக்கிறது கிடையாது கேட்டேன்னா. ஸோ எல்லாமே கண்ணுக்குட்டிக்கு கொடுத்துட்றது. ஏன்னா நாட்டு மாட்டில் வந்து பால் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ கண்ணுக்குட்டி தரமாக வளரணுங்கிறதுக்காக எங்கள் மாட்டில் பால் கறக்கிறது கிடையாது.
உரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உரத்துக்கு யூஸ் பண்ணிடுவோம். அதுக்கு போக கண்ணுக்குட்டி பால் குடிச்சிடுவோம் ஃபுல்லாக.
அந்த பண்ணையில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க? யார்?
இப்போதைக்கு 2 பேர் முழு நேர வேலை பார்க்குறாங்க. ஒருத்தவங்க வந்துட்டு வந்துட்டு போவாங்க. அது போக ஒரு பொம்பளை ஆள் உண்டு. ஸோ 4 பேர் வேலை பார்ப்பாங்க தொடர்ந்து. அது போக பக்கத்தில் தான் ஊர் இருக்குது, கிராமம் இருக்குது. இந்த கிராமத்து ஆட்கள்லாம் ரொம்ப நல்ல ஆட்கள். அவங்க கூப்பிட்டேன்னா வேலைக்கு வந்துடுவாங்க. மிச்சப்படி எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் ஒரு நல்ல சூழ்நிலை உருவாயிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. உங்கள் புண்ணியத்தில் நல்லா மழை பெய்யுதுங்க. ரொம்ப நாளாக கேட்டு காத்துட்டு இருந்தோம் மழைக்கு.
இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுறீங்களா? அது நம்ம வந்து செயற்கை பண்ணால் நல்லாயிருக்கும், இல்லை இயற்கை பண்ண நல்லாயிருக்கும்னு உங்களுக்கு யாராவது சொல்லியிருப்பாங்களா இல்லையா? இல்லை நீங்களாக தான் நான் இயற்கையில் இறங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி?
ஆக்சுவலாக ஈஷாவோட இதை நான் ஃபார்மிங்னு பண்ண ஆரம்பிக்கணும்னு யோசித்தப்போ ஈஷாவோட இது ஃபார்மிங் மெத்தட்ஸ் கொஞ்சம் பார்த்தேன், அவங்களோட வீடியோஸ் எல்லாம். ஸோ பெருசாக ஒன்றும் கஷ்டமாக இல்லை. அது போக எனக்கு ப்ராஃபிட் ஒன்றும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டட் இல்லை. ஸோ ஏதாவது ஒரு பீஸ்ஃபுல் மைண்டுக்காக பண்ணுறது. ஸோ ஏதாவது உருப்படியாக பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான். ஸோ அதனால இயற்கையாக பண்ணுவோம் அப்படின்னு இது பண்ணது தான், ஆரம்பித்தது தான்.
அதாவது நீங்கள் இயற்கையை பண்ணுறத பார்த்து இந்த இப்போ சில ஆள் இதில் பண்ணவங்க லாபம் இருக்காது,
அது ஃபஸ்ட்டு ஊர் பக்கத்து ஊர்லேருந்து வர்றவங்களே இது முட்டாத்தனமாக இல்லையா, இது இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களேலாம் கேட்டதுண்டு. இப்போ ஆக்சுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எங்கள் பண்ணையில் வேலை பார்க்குறவர் அவரோட தோட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா இப்போது பூச்செடி வச்சுருக்காரு, அதில் ஆர்கானிக்காக நிறையா பண்ணுறாரு. ஓகே, இதுவும் பண்ணுறாங்க, கெமிக்கலும் போடுவாங்க. ஆனால் அந்த ரேஷியோ வந்து குறைய ஆரம்பிக்குது. ஸோ அதனால நம்மளால் முடிஞ்சு ஒருத்தர் 2 பேர் மாறுறாங்கங்கிறத பார்த்து சந்தோஷம்.
இப்போ செயற்கையாக பண்ணுறாங்களா, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, அட்வைஸ் பண்ணுவீங்க?
ஃபஸ்ட்டு அவங்க அரிசியை நம்பி சாப்பிட முடியுதா யாருனாலையாவது? அதுதான் பெரிய விஷயம். இப்போ எங்கள் தோட்டத்து அரிசியை நாங்கள் சாப்பிட்றோம். அந்த மாதிரி எத்தனை விவசாயிங்க வீட்டில் எத்தனை அவங்க வயலில் விளைஞ்ச நெல்லை சாப்பிட்றாங்க. அதுவே அதுலேயே அடிபட்டு போகுது இல்லை. அப்போனா அவங்க நம்ம வயலில் இருக்கிறத நம்ம சாப்பிட முடியலன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
அப்போ அதாவது இயற்கையை நம்ம பண்ணுறதுல ஈல்டு எடுக்க முடியுதா? லாபம் வருதா?
நாங்கள் போடுறது வந்து இது போடுறோங்க, ஜீரக சம்பா, கருங்குருவை இந்த மாதிரி போடுறோம். அதோட ரேட் வந்து இருக்கிறதுனால அது நிறைய நான் அதாவது அரிசியாக்கி விற்கிறேன். ஸோ அதில் கிடைக்கிற லாபமும் நார்மலாக கிடைக்கிறதும் ஈக்குவல் ஆகிடுது. ஜீரக சம்பாலாம் ஒரு கிலோ நெல் வந்து எனக்கு 30 ரூபா 32 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. அரிசி வந்து 90 ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஸோ அது வந்து நார்மல் நெல்லுக்கு கிடைக்காது. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் வந்து ஈடு கட்டிடுது. ஓகே, 1.5 மேனி கட்டாது அதெல்லாம் சொல்கிறாங்க, நானும் ஒத்துக்கிறேன், அப்படிலாம் வராது தான். ஆனால் எங்களோட செலவும் கொஞ்சம் குறையுது, அதுவும் கொஞ்சம் அந்த ரேட்டு கொஞ்சம் இருக்கிறதுனால ஈடு கட்டிடுது.
அது நீங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து இயற்கையாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, செயற்கை பண்ணலை.
அப்பா வச்சுருக்கப்போ செயற்கையாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்பா இருக்கும்போது செயற்கை.
ஆமாம். ஸோ அவங்களோட கம்பேரிசன் கண்டிப்பாக நடக்கும். எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் டெய்லி ஆர்குமெண்ட் வரும், இதில் எனக்கு இவ்வளோ கிடச்சிது, இதில் எனக்கு அவ்வளோ கிடச்சிதுன்னு அப்பாவுக்கும் எனக்கும் வரும். பட் அப்பா இப்போ ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, டிஃப்ரென்ஸ் இருக்குது.
அப்போ நீங்கள் பண்ணீங்களா? அப்போ அவங்களுக்கு லாபம் இருந்திருக்கும்ல செயற்கையாக பண்ணும்போது?
ஆமாம் ஆமாம், லாபம் இருந்தது தான், அது ஒத்துக்கிறேன் தான். ஆனால் அது வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அப்படி தெரிஞ்சுது. ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஒன்ஸ் செட்டில் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இது இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி தான் தோணுது இது வரைக்கும். ஸோ இப்போ தான் என்ன புதுசுன்னு வச்சுக்கோங்களேன், 4-5 வருஷம் தான் ஆகுது. இது ஒரு 5-6 வருஷம் கழித்து வந்து கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்ல தெரியும். இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகுது. தேங்காய் ஈல்டெல்லாம் அவங்க எடுத்த அளவுக்கு என்னால் எடுக்க முடியுது. ஈல்டு கணக்கு தேங்காய் எண்ணிக்கை வந்து எங்கள் அப்பாவோட எண்ணிக்கை அளவுக்கு எனக்கும் வருது.
டேஸ்ட் வித்தியாசம் தெரியுங்களா இளநீல?
அது நல்லாவே தெரியுது. அதை பற்றி பேச்சு கிடையாது. அதை பற்றி பேசுகிறவங்க ரொம்ப கம்மியாக தானே இருப்பாங்க. நீ அந்த இத்தனை தேங்காய் எனக்கு வந்தது, உனக்கு இத்தனை தேங்காய் வந்ததா அப்படின்னு தான் கேட்குறவங்க தான் இருப்பாங்க. அது வந்து செகண்டரியாக போயிடும். ஸோ ஆனால் இப்போ லாஸ்ட் கொஞ்ச நாளாக டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்களே ஒத்துக்க ஆரம்பிக்கிற மாதிரி வராங்க. ஓகே, ஏதோ பண்ணுறாங்க, உருப்படியாக தான் பண்ணுறாங்க அப்படின்னு. ஃபஸ்ட்டெல்லாம் எல்லாத்துக்குமே பிரச்சனை வரும், இது பண்ணுங்கன்னா இது எதுக்கு பண்ணணும், இப்படி பண்ணணும்னா சரியாக வராதுங்கிற மாதிரி தோணும். இப்போ there is a difference.
முதல்ல நம்ம வைக்கும்போது ஒரு தோல்வின்னு ஒன்று வரும்ல, அது உங்கள் லைஃப்பில் வந்துருக்குதா?
தோல்வியை விட ஒரு மாதிரி எல்லாரும் சொல்லும் போது இது என்ன லைஃப், அதாவது இப்போ நான் சென்னையில் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆஃபீஸ் வேலை பார்க்குறேன், அந்த வேலை போக மிச்ச நேரம் வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரீ டைம் கிடைக்கும். ஸோ நான் ரிலாக்ஸ்டாக உட்காந்து பார்க்குறது, செலவும் கம்மி தான் எனக்கு, என்னோடய வீட்டுக்கு செலவு மட்டும்தான் இருக்கும், வேறு செலவு ஜாஸ்தியாக இருக்காது. இது அப்படி கிடையாது. ஃபஸ்ட் 2 வருஷம் என்னமோ போட்டுக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது ரூபாயை உள்ள ஈல்டு வந்து எதுவும் கையில் தங்காத மாதிரியே தெரிஞ்சுது. அது போக இந்த எண்ட் ஆஃப் the market விற்கும்போது நீங்கள் அதை உடனே விற்க முடியாது. நீங்கள் அரிசி விற்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நெல் எடுத்து அரிசி விற்கிறோன்னு வச்சுக்கோங்க, நெல் எப்படி 4 மாதம் கிடக்கணும், 4-5 மாதம் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம விற்கும் போதும் உடனே கையில் காசு வராது, கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அது எப்படி வருது எப்படி செலவாகுதுன்னே தெரியாமல் போகுது ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஃபியூ டைம்ஸ் அந்த 2 வருஷம் 3 வருஷம் நம்மளுக்கு அது பிடிபடுறதுக்குள்ளே ஒரு மாதிரி கொஞ்சம் டிஜெக்டடாக இருக்க தான் செஞ்சுது. பட் ஆனால் இதுதான் என்னோட கனவுங்கிறதுனால I was able to do that. நன்றிங்க.